இயேசுவில் புரிய மாடுபே ஆண்டின் பொது காலம் இருபத்தி இரண்டாம் ஞாயிறு திருவழிபாட்டில் நாம் பங்கேற்று கொண்டிருக்கிறோம் இன்றைய என்னுடைய மறை உரை இரு பகுதிகளாக பிரித்து சிந்திக்க உங்களை அன்போடு அழைக்கிறேன் ஒன்று இன்று நாம் நம்முடைய பங்கு அளவிலே கொண்டாடுகிற ஆசிரிய பெருமக்கள் ஆசிரிய தினத்தை நாம் கொண்டாடுகிறோம் அவர்களுக்கும் நமக்கும் உண்டான முதல் சிந்தனை வி ஆர் டீச்சர்ஸ் ரெண்டாவது இன்றைய வார்த்தை நமக்கு சொல்லக்கூடிய செய்தி பிரியமானவர்களே திருப்பூர் மாவட்டம் இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிறிய கிராமம் அங்கே இருக்கக்கூடிய ஒரு மேல்நிலை பள்ளி அந்த பள்ளியில் படித்த பழைய மாணவர்கள் ஒன்றாக சேர்ந்து தங்களுடைய தலைமை ஆசிரியருடைய எண்பத்தி ஐந்தாவது பிறந்தநாள் விழாவை கொண்டாட திட்டமிடுகிறார்கள் ஆக எல்லா பழைய மாணவர்கள் ஒன்று சேர்ந்து ஒரு நாளை குறிக்கிறார்கள் அந்த நாளில் அனைவரும் அந்த கிராமத்துக்கு வருகிறார்கள் தங்களுடைய தலைமை ஆசிரி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு பிறந்தநாள் விழாவுக்காக அனைத்து ஏற்பாடுகளும் செய்து அந்த நாளிலே அவர்கள் அந்த நிகழ்ச்சியை நடத்துகிறார்கள் டெல்லியில் இருக்கக்கூடிய சுப்ரீம் கோர்ட்னுடைய நீதிபதியாக இருக்கக்கூடிய தமிழகத்தை சார்ந்த மோகன் அவர்கள் அந்த நிகழ்வுக்கு வருகிறார்கள் அவர் ஒரு கெஸ்டாக அல்ல பழைய மாணவனாக வருகிறார் மேடையிலே அந்த தலைமை ஆசிரியர் அவர்களோடு பணி செய்து கொண்டிருக்கக்கூடிய தற்போது ஆசிரியர்கள் மேடையில் இருக்கிறார்கள் பழைய மாணவர்கள் ஒவ்வொரு நிகழ்வாக நடத்தி கொண்டு வருகிறார்கள் இந்த சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் அவர்கள் வந்து அவருக்கு பொன்னாடை போர்த்துவதற்காக மேடைக்கு வருகிறார் பொன்னாடையை போர்த்துவிட்டு அந்த ஆசிரியர் தலைமை ஆசிரியருடைய காலடியில் அமருகிறார் இவருக்கு தலைமை ஆசிரியருக்கு அதிகமான தெளிவான பார்வை இல்லை பார்வை மங்கி போயிருக்கிறது ஆனாலும் ஒரு விதமாக கண்டுபிடிக்கிறார் இவர் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் எனவே அவரை பார்த்து சொல்லுகிறார் நீங்கள் சுப்ரீம் கோர்ட்டினுடைய நீதிபதியாக இருக்கக்கூடிய திரு மோகன்தானே என்று சொல்லுகிறார் நீங்கள் என்னுடைய கால் அரு அருகில் அமர்ந்திருப்பது நல்லதல்ல நாற்காலியை போட்டு அமருங்கள் என்று சொல்லி அந்த தலைமை ஆசிரியர் அந்த நீதிபதியிடம் சொல்லுகிறார் அப்போது அந்த நீதிபதி சொன்னாராம் நான் இங்கே நீதிபதியாக வரவில்லை உங்களுடைய மாணவனாக வந்திருக்கிறேன் உங்களுடைய மாணவனாக உங்களுடைய காலடியில் அமருவது தான் நல்லது என்று சொன்னார் இன்னொரு நிகழ்வின் சொல்லி இன்றைய தலைப்புக்குள் வருகிறேன் கோவாவில் நடந்த பழைய மாணவர்களுடைய கூட்டம் இதேபோல இந்த பழைய மாணவர்கள் ஒன்று சேர்ந்து நிகழ்ச்சி ஏற்பாடு செய்கிறார்கள் எல்லா பழைய மாணவர்களும் வருகிறார்கள் அதிலே நம்முடைய தமிழகத்தை நம்முடைய இந்தியாவை சார்ந்த மிகுந்த உயர்ந்த பணக்காரர் இந்த கம்ப்யூட்டர் ஐடி ஃபீல்டில் மிக உயர்ந்த நிலை அடைந்திருக்கிற நாராயணசாமி அவருடைய மனைவி திருமதி சுதா டிசிஎஸ்னுடைய ஓனர் நடிக்கிறார் அவர் வருகிறார் பழைய மாணவி வந்து அந்த மேடையிலே அவர் சீஃப் கெஸ்டாக அல்லது அவரை பெருமைப்படுத்துகிற விதமாக அவரை இருக்கையிலே அமறி சொல்கிறார்கள் அப்படியாக மேலே வருகிற போது மேடைக்கு வருகிற போது தனக்கு பாடங்களை சொல்லிக் கொடுத்து கல்வியை சொல்லி கொடுத்த ஒரு ஆசிரியர் அங்கே கூட்டத்தோடு கூட்டமாக அமர்ந்திருக்கிறார் அதை பார்த்த திருமதி சுதா நாராயணன் அந்த ஆசிரியை அடைத்து கொண்டு மேடைக்கு வருகிறார் மேடைக்கு வந்து தன்னுடைய அருகிலே அமர வைக்கிறார் அப்போது அந்த ஆசிரியர் அவர்களை பார்த்து கையெடுத்து நன்றி சொல்கிறார் இவ்வளவு பெரிய பணக்காரர் இந்தியாவிலேயே மிகப்பெரிய பணக்காராக இருக்கிற இந்த அம்மா என்னை பார்த்து என்னை மேடி கடைத்து வந்து தன்னுடைய அருகாமையிலே அமர்ந்து அமறு செய்து எனக்கு மதிப்பு கொடுத்தார் என்று சொல்லி அவரை கையெடுத்து கும்பிடுகிறார் அந்த வாத்தியார் அந்த ஆசிரியர் அப்போது அந்த அம்மா அவர் கையை பிடித்து அவர் கீழே கும்பிடாதீங்க வணக்கம் சொல்லாதீங்க என்று சொல்லிவிட்டு தன்னுடைய புடவையை சரி செய்து கொண்டு அந்த ஆசுடைய காலிலே சாஸ்தாங்கமாக விழுந்து அந்த ஆசிரியருக்கு தன்னுடைய மரியாதையை செலுத்தினார்களா பெரிய மாணவர்களே எந்த ஒரு சமூகம் ஆசிரியர்களை மதிக்கிறதோ அது உயர்ந்த சமூகமாக இருக்கும் எந்த ஒரு சமூகம் ஆசிரியர்களை மதிக்கவில்லையோ அது பின்தங்கிய சமூகமாக இருக்கும் ஏதோ இன்றைக்கு ஆசிரியர் தினத்தை கொண்டாடுகிற இவர்களுக்காக இதை நான் சொல்லவில்லை ஒரு குழந்தைக்கு இரு ஆசிரியர்கள் இருக்கிறார்கள் ஒன்று வகுப்பறையில் பாடங்களை சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர் அதுதான் இவர்கள் வகுப்பறையில் பாடங்களை சொல்லிக் கொடுத்த ஆசிரியர் இன்னொருவர் தன்னுடைய பிள்ளையை கருவறையில் சுமந்தவள் ஆசிரியை ஒரு குழந்தைக்கு பாடங்கள் சொல்லிக் கொடுப்பதற்கு வகுப்பறையில் இருக்கக்கூடிய ஆசிரியர் தேவை ஒரு மாணவனுக்கு ஒழுக்கத்தை சொல்லி கொடுப்பது வீட்டில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் தாய் தந்தை தான் ஒழுக்கத்தை சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர்கள் அப்படி என்றால் இன்றைக்கு எல்லாருமே நீங்கள் எல்லோருமே தாய் தந்தையாக இருக்கக்கூடிய எல்லோருமே ஆசிரியர் என்ற நிலையில் இருக்கக்கூடியவர்கள்தான் பிரியமானவர்களே எழுத்தறி அறிவித்தவன் இறைவன் ஆவான் என்று சொல்கிறார்கள் ஒரு எழுத்தை அறிவித்தவன் கடவுளுக்கு சமமாக நம்முடைய முன்னோர்கள் பார்த்திருக்கிறார்கள் கடவுளுக்கு நிகராக பார்த்திருக்கிறார்கள் தாய் தந்தை குரு தெய்வம் மாதா பிதா குரு தெய்வம் என சொல்கிறார்கள் மாதா என்பவள் அன்னை பிதா என்பவள் தந்தை மூன்றாவது இடத்துல குரு வைத்திருக்கிறார்கள் ஆசிரியர் வைத்திருக்கிறார்கள் இறுதியாகத்தான் கடவுளை வைத்திருக்கிறார்கள் எப்படி இவர்கள் மூன்று பேரும் கடவுளுக்கு முன்பாக வரக்கூடிய மூன்று பேரும் சமமாக இருக்க முடியும் ஒரு தாய் தன்னுடைய மகனுக்கு அம்மா என்கின்ற உறவு வருகிறது ஒரு தந்தை தன்னுடைய மகனுக்கு அப்பா என்கிற உறவு அதுபோல ஒரு ஆசிரியர் ஒரு மாணவனுக்கு உறவாக வருகிறார் அப்படி என்றால் டீச்சிங் இஸ் நாட் எ ப்ரொஃபஷன் அது ஒரு தொழில் அல்ல அது ஒரு உறவு எப்படி ஒரு மாணவுக்கு அம்மா என்பது உறவாக மாறுகிறதோ எப்படி ஒரு மாணவனுக்கு அப்பா என்பது உறவாக மாறுகிறதோ அதுபோல் ஆசிரியர் என்பவர் உறவாக இருக்க வேண்டும் சொந்தமாக கருத வேண்டும் அந்த மாணவன் என்னுடைய மகன் என்னுடைய மகள் என்ற உறவிலே எந்த ஒரு ஆசிரியர் சொல்லிக் கொடுக்கிறாரோ அவர்தான் உண்மையான ஆசிரியர் இன்றைக்கு பெரும்பான்மையாக ஆசிரிய தொழிலாக மாறிவிட்டது ஆசிரிய பணி தொழிலாக மாறிவிட்டது எங்கே சம்பளம் அதிகமாக கிடைக்கிறதோ வருமானம் அதிகமாக கிடைக்கிறதோ அதை தேடி நாம் சொல்லுகிறோமேன் என்றால் அது தொழிலாக இருக்கிறது ஆனால் நம்முடைய முன்னோர்கள் சொன்னார்கள் ஒரு மாணவனுக்கு அப்பா என்பது உறவாக இருப்பது போல அம்மா என்பது உறவாக இருப்பது போல ஆசிரிய மாணவனுக்கு உறவாக இருந்து சொல்லி கொடுக்க வேண்டும் பெரிய மாணவர்களே இன்னைக்கு ஆசிரியர் தினத்தை கொண்டாடுகிற போது இதை நாம் நினைவில் வைத்துக்கொள்வோம் ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு டாக்டரை சந்திக்காமல் கூட தன்னுடைய வாழ்க்கையை கடிக்கலாம் டாக்டரை பார்க்காத ஒரு மனிதன் இருக்கலாம் ஒரு மனிதன் ஒரு இன்ஜினியரை பார்க்காது ஒரு வாழ்க்கையை நடத்தலாம் இன்ஜினியர் தேவைப்படாத ஒரு மனிதன் இருக்கலாம் ஒரு மனிதனுக்கு வக்கீலே தேவைப்படாத ஒரு மனித வாழ்க்கை வாழலாம் ஆனால் எந்த ஒரு மனிதனும் ஆசிரியை பார்க்காமல் இந்த உலகத்திலே வாழ முடியாது எல்லா மனிதர்களும் ஒருவரை சந்தித்திருக்கிறோம் என்றால் அவர் சந்தித்து தான் ஆக வேண்டும் இதுவரைக்கும் நான் வக்கீலை சந்திக்கலை எனக்கு தேவையும் படலை எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை ஆனால் நான் ஆசிரியை சந்தித்திருக்கிறேன் ஆக ஒவ்வொருவரும் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லோருமே ஆசிரியர்களை சந்தித்து தான் ஆக வேண்டும் இன்றைக்கு நம்முடைய பங்கு ஆசிரியை பெருமக்களுடைய விழாவை கொண்டாடிய நாளிலே ப்ரொஃபஷனாக இருக்கக்கூடிய இவர்களும் சரி ஓ தாய் தந்தையாக இருந்து பிள்ளைகளை வளர்க்கக்கூடிய ஆசிரியர்களாகிய பெற்றோர்களும் சரி மனதில் வைத்துக்கொள்ள வேண்டியது நாம் ஒரு ஃப்யூச்சர் ஜென்ரேஷன் ஜென்ரேஷனை உருவாக்குகிறோம் ஒரு எதிர்கால நல்ல உலகத்தை நாம் உருவாக்குகிறோம் பெரிய மாணவர்களை ஒரு மருத்துவமனைக்கு நாம் செல்கிறோம் என்றால் அந்த மருத்துவருடைய சர்டிஃபிகேட் நாம் கேட்குறது கிடையாது நீ நல்ல டாக்டராக கெட்ட டாக்டராக கேட்குறது கிடையாது அவர் எந்த அளவுக்கு படித்திருக்கிறார் என்று அவரை சோதனை செய்வது கிடையாது அவருடைய சர்டிஃபிகேட் எல்லாம் வெரிஃபிகேஷன் பண்ணுறது கிடையாது நாம் மருத்துவரை நம்பி நாம் நம்மை ஒப்படைக்கிறோம் நம்முடைய உயிரை அவரிடம் ஒப்படைக்கிறோம் ஒரு அறுவை சிகிச்சைக்கு போகிறோம் என்றால் நாம் முழுமையாய் அவரை நம்புகிறோம் அவர் டாக்டர் தான் அவர் நல்லது செய்வார் நம்மை குணப்படுத்துவார் என்ற முழுமையான நம்பிக்கையோடு நாம் நம்முடைய உயிரையே மருத்துவரிடம் ஒப்பு கொடுக்கிறோம் அர்ப்பணிக்கிறோம் எந்த டாக்குமெண்ட் கேட்கறது கிடையாது எந்த சர்டிஃபிகேட் கேட்கறது கிடையாது அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ் அனுபவத்தெல்லாம் கேட்கறது கிடையாது ஒரு கன்சல்ட் பண்ணியிருப்போம் ஆனால் நம்முடைய உயிரையே அவருடைய பாதங்களில் ஒப்படைக்கிறோம் அவர் நம்ம காப்பாற்றுவார்னு சொல்லி ஆசிரியர் பெருமக்களே பெற்றோர்களே கடவுள் ஒரு குழந்தையை உங்களை நம்பி ஒப்படைத்திருக்கிறார் ஒரு மருத்துவர் எப்படி அந்த நோயாளியை காப்பாற்றி விடுவார் என்ற நம்பிக்கையோடு ஒரு நோயாளியை நாம் கொடுக்கிறோமோ அதுபோல கடவுள் இவர் இந்த குழந்தையை காப்பாற்றுவார் இவர் இந்த குழந்தையை நன்றாக வளர்ப்பார் என்று சொல்லி ஒரு குழந்தை ஆசிரியர்களிடமும் பெற்றோர்களிடமும் கொடுக்கப்பட்டிருக்கிறது கடவுள் நம்மை நம்பி உங்களை நம்பி இந்த குழந்தையை கொடுக்கிறார் ஆக அந்த குழந்தையை கடவுள் நம்மை நம்பி கொடுத்த குழந்தையை நாம் எப்படி கையாடுகிறோம் அது வகுப்பறை ஆனாலும் சரி நம்முடைய வீடானாலும் சரி அந்த குழந்தைகளை நாம் எப்படி கையாடுகிறோம் இரவு இறுதியாக ஆசிரியர்களுக்காக சொல்லக்கூடிய செய்தி பெரிய மாணவர்களே இந்தியாவுனுடைய எதிர்காலம் வகுப்பறையில் உள்ளது என கரெக்டாக இதை சொன்ன யாரும் சொன்ன ஒரு ப்ரைஸ் கொடுப்போம் டீச்சர்ஸ் அப்துல் கலாமா ராதாகிருஷ்ணன் பிரியமானவர்களே கோத்தாரி கமிஷன் கோத்தாரி கமிஷன் வகுப்பு வகுப்பறை பள்ளியை பற்றி கொடுத்திருக்கிற பல சட்டங்களிலே அந்த கோத்தாரி கமிஷன் ஒரு ஒன்று அது சொல்லுகிறது இந்தியாவின் எதிர்காலம் வகுப்பறையில் உள்ளது நீங்கள் தான் இந்தியாவுடைய எதிர்காலத்தை வளர்க்கிறீர்கள் இன்னைக்கு இந்தியா நல்லா இல்லை அப்படின்னா அது உங்களைத்தான் சார் இன்னைக்கு இந்தியா வந்து சரியாக இல்லை மாணவ சமூகம் சரியா இல்லைன்னா நீங்களும் ஒரு காரணம் கோத்தாரி கமிஷன் அதைத்தான் சொல்லுகிறது இந்தியாவின் எதிர்காலம் வகுப்பறையில் இருக்கிறது அங்கே தான் ஒழுக்கம் சொல்லிக் கொடுக்கப்படுகிறது அங்கே தான் அறிவு சொல்லிக் கொடுக்கப்படுகிறது பெரிய மாணவர்களே இன்னைக்கு எல்லாமே அறிவை சொல்லி கொடுக்கிறோம் ஒழுக்கத்தை விட்டு விடுகிறோம் நான் நிறைய தடவை சொல்லி இருக்கிறேன் மண்டை மட்டும் வீங்கிட்டே போயிட்டு உடம்பு மட்டும் வீங்காமல் அது அப்படியே இருந்தால் அது எப்படி ஒரு முழுமையான உடலாக எடுத்துக்கொள்ள முடியும் மண்டை மட்டும் பெருசாகிட்டே போகுது அறிவு மட்டும் பெருசாகிட்டு போகுது ஆனால் உடம்பு வளரவே இல்லை அது அப்படி இருந்தால் அது முழு வளர்ச்சியும் முழுமையான வளர்ச்சியாக இருக்குமோ இருக்க முடியாது பெரிய மாணவர்களே அறிவை மட்டும் கொடுத்து கொண்டே இருக்கும் இது படி இது படி இது கத்துக்கோ அது கற்றுக்கோ என்று அறிவை கொடுத்து கொண்டே இருக்கிறோம் ஆனால் மனசு சுருங்கி கொண்டே போகிறது இது முழுமையான வளர்ச்சியாக மாறாது அல்லது உடம்பு மட்டும் வளர்ந்து கொண்டே இருக்கிறது அறிவு அல்லது தலையானது சுருங்கி கொண்டே என்றால் அதுவும் ஒரு நோய்தான் ஆக அறிவும் ஒழுக்கமும் மதிப்பீடுகளும் சரிசமமாக கற்றுக் கொடுக்க வேண்டிய பொறுப்பில் இன்றைக்கு ஆசிரியர்கள் நீங்கள் இருக்கிறார்கள் எனவே இது வந்து இட் இஸ் நாட் ப்ரொஃபஷன் இட் இஸ் ஏ ஒகேஷன் குருத்துவம் என்பது எப்படி ஒரு தேவ அழைத்தலோ அதுபோல ஆசிரிய பணி என்பது இட் இஸ் நாட் ப்ரொஃபஷன் இட் இஸ் எ ஒகேஷன் தேவ் அடைத்தல் கடவுளுடைய பணியை செய்து கொண்டிருக்கிறீர்கள் எனவே வாழ்த்துகிறோம் ஜெபிக்கிறோம் வரக்கூடிய நாட்களில் தலை சிறந்த ஆசிரியராக நீங்கள் இருக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம் இன்றைய வாசகங்களுக்கு வருவோம் இயேசுகளே மூன்று சிந்தனைகளை உங்களோடு பகிர்ந்து நான் விட்டுச் செல்கிறேன் இன்றைக்கு முதல் வாசகத்தை நம்முடைய சிந்தனைக்கு மையமாக எடுத்து கொள்வோம் முதல் வாசகம் இணை சட்ட நூலிலிருந்து எடுக்கப்பட்டு இருக்கிறது நான்காம் அதிகாரத்திலிருந்து எடுக்கப்பட்டிருக்கிறது அங்கே மோயிசன் தன்னுடைய மக்களுக்கு அவர் சொல்லுகிறார் பாறை வனத்திலே கடந்து வருகிறார்கள் காணான் தேசத்தை இன்னும் சில நாட்களிலே அவர்கள் நுழைய இருக்கிறார்கள் நாற்பது ஆண்டு காலமாக எகிப்து தேசத்திலிருந்து ம மோயிசன் அந்த மக்களை வழிநடத்தி வருகிறார் இறுதி கட்டத்துக்கு வந்து விட்டார்கள் இன்னும் சில நாட்களில் கடவுள் கொடுத்த அந்த உரிமை பேரான அந்த பாலும் தேனும் பொடியக்கூடிய அந்த தேசத்துக்குள் செல்ல இருக்கிறார்கள் அப்போது மோயிசன் அந்த இஸ்ராயல் மக்களுக்கு ஒரு அறிவுரையை சொல்கிறார் ஹி வாஸ் கிவிங் அட்வைஸ் ஒரு ஆலோசனை கொடுக்கிறார் என்ன சொல்கிறார் பாலைவனத்தில் நீங்கள் கடந்து வந்தபோது நீங்கள் கடவுளுடைய மேன்மையை கடவுளுடைய அற்புதத்தை கடவுளுடைய ஆசுவாத்தை நீங்கள் போதிலும் அவருடைய உடன்படிக்கையை அவருடைய கட்டளை நீங்கள் சரியாக கடைபிடிக்கல பல்வேறு சமயத்தில் ஆண்டுக்கு நீங்கள் கோபம் விளைவிக்கக்கூடிய விதமாய் நீங்கள் நடந்து கொண்டீங்க ஆண்டுடைய உடைய கட்டளை நீங்கள் கடைபிடிக்காமல் இருந்தீங்க அதனால் இப்போது நீங்கள் உரிமை பேரான நாட்டுக்கு போறீங்க அங்கே போகிற போது நீங்கள் என்ன செய்யணும் என்பதை மோயீசன் சொல்லுகிறார் புரியும் ஆடவர்களே கடவுள் கொடுக்கக்கூடிய கட்டளைகளை நீங்கள் கடைபிடிங்க கடவுள் கொடுக்கக்கூடிய நியமங்களை நீங்கள் கடைபிடியுங்கள் நீங்கள் காணான் தேசத்துக்கு போகிற போது அங்கே மக்கள் இருப்பார்கள் காணான் தெய்வத்தை வழிப வழிபடக்கூடிய மக்களும் அங்கே இருப்பார்கள் அவர்களும் பல விதமான சட்டங்களை கடைபிடித்து கொண்டிருப்பார்கள் ஆனால் நீங்கள் அங்கே செல்கிற போது நான் கொடுக்கக்கூடிய கட்டளைகளை மட்டுமே நீங்கள் கடைபிடிங்க நான் கொடுக்கக்கூடிய நியமங்களை மட்டுமே நீங்கள் கடைபிடிங்க மற்ற மக்கள் கடைபிடிக்கக்கூடிய கட்டளைகளை சட்டங்களை நீங்கள் கடைபிடிக்காதீங்க இதுதான் மூயிஸும் சொல்கிறார் என்னை முதல் வாசகத்தில் சொல்லிட்டு அவர் சொல்றாரு நீங்கள் ஆண்டுடைய கட்டளைகளை மட்டுமே கடைபிடித்தால் மூன்று ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு கிடைக்கும் என சொல்கிறார் என்னை முதல் வாசகத்தில் ஆண்டு கட்டளைகளை நீங்கள் கடைபிடிக்கிற போது ஆண்டுடைய நியமங்களை நீங்கள் கடைபிடிக்கிற போது இந்த மூன்று காரியங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நடக்கும் ஒன்று நான் உங்களுக்கு கற்று தரும் நியமங்கள் முறைமைகளின்படி ஒழுகுங்கள் அதனால் நீங்கள் வாழ்ந்து உங்கள் மூதாதையின் கடவுளாகிய ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கும் நாட்டுக்கு சென்று அதை உரிமையாக்கி கொள்வீர்கள் நீங்கள் போறீங்கள அந்த நாடு அது உங்களுக்கு சொந்தமாகும் எப்போ சொந்தமாகும் நீங்கள் ஆண்டுடைய கட்டளைகளை கடைபிடிக்கிற போது அவை உங்களுக்கு சொந்தமாகும் நீங்கள் போகிற அந்த நாடு உங்களுக்கு உரிமையாகும் அது உங்களுக்கு சொந்தமாகும் ஒருவேளை நீங்கள் ஆண்டுடைய கட்டளைகளை கடைபிடிக்கவில்லை என்றால் ஆண்டு நியமங்களை நீங்கள் கடைபிடிக்கவில்லை என்றால் இந்த நாட்டை ஆண்டு உங்களுக்கு உரிமை நாடாக கொடுக்க மாட்டார் முதல் ஆசீர்வாதம் என்னவென்றால் வளமோடும் செழுமையோடும் வைத்திருப்பார் காணா நாடு என்பது வளமையான நாடு செழுமையான நாடு அந்த நாட்டை நான் உனக்கு உரிமையாக கொடுப்பேன் ஆனால் என் கட்டளைகளை கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்றார் பிரியமான இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே வளமை வேண்டும் செழுமை வேண்டும் வாழ்க்கையில வளர்ச்சி வேண்டும் வாழ்க்கையிலே முன்னேற வேண்டும் வாழ்க்கையில பெரிய அளவுக்கு வரணும் நல்ல ஒரு வேலைக்கு வரணும் என்றால் நாம் என்ன நினைக்கிறோம் நம்முடைய சொந்த முயற்சி போதும் அப்படி நினைக்கிறோம் நாம் படித்தா போதும் அப்படி நினைக்கிறோம் நான் முயற்சி எடுத்தால் போதும் என்று நினைக்கிறோம் ஆண்டு வழியிலே நடக்கணும் ஆண்டு கட்டளைகளை கடைபிடிக்கணும் அவர் தந்திருக்கிற நியமங்களின்படி நாம் வாழணும் நல்ல ஒரு வாழ்க்கை வாழணும் என்று நாம் நினைப்பதில்லை இன்னைக்கு எப்படியாவது ஏமாத்தி யாரையாவது ஏமாற்றி எப்படியே குடுக்கு வழியில பூந்து நாம் பெரிய வந்துவிட முடியும் என்று நாம் நினைக்கிறோம் ஆனால் முதல் ஆசீர்வாதம் என்ன சொல்லுது நீங்கள் கட்டளைகளை ஆண்டோடைய நியமங்களை கடைபிடிச்சா உங்களுக்கு உரிமையாக்குவார் அது உங்களுக்கு சொந்தமாக்குவார் அந்த வேலை உனக்கு வந்து சேரும் அந்த பதவி உனக்கு வந்து சேரும் அந்த வருமானம் உனக்கு வந்து சேரும் அந்த வளமையும் வாழ்வும் வந்து சேரும் ஆண்டவர் அது உனக்கு கொடுப்பார் நீ கவலைப்படாத புரிய மாணவர்களே இன்றைக்கு நாம் எந்த அளவுக்கு ஆண்டோடைய கட்டளைகளை கடைபிடிக்கிறவர்களாக நாம் இருக்கிறோம் ஆண்டோடைய நியமங்களின்படி வாழ்கிறவர்களாக இருக்கிறோம் எனக்கு ரெண்டாவது வாசம் சொல்லுது அல்லது நட்சிதி வாசம் சொல்லுது நீங்கள் கேட்டும் கேட்காதவர்களாக இருக்கிறீர்கள் நீங்கள் இறைவார்த்தை கேட்டு அதன்படி நடவாதவர்களாக இருக்கிறீர்கள் முதல் வாசம் சொல்லுது நான் சொல்வதை நீங்கள் கேட்டால் உனக்கு ஆசீர்வாதம் இன்றைக்கு முதல் ஆசீர்வாதம் இதுதான் ஆண்டோடைய வார்த்தையின்படி வாழ்கிறவர்கள் ஆண்டுடைய வார்த்தைக்கு மடிக்கிறவர்கள் அதை தன்னுடைய வாழ்க்கை ஆக்குகிறவர்கள் ஆண்டவர் அவர்களுக்கு பொருள் வளத்தை செல்வத்தை ஆசிர்வாதத்தை உரிமையாக்குவார் இரண்டாவது ஆசீர்வாதம் இன்றைக்கு மோய்ஸின் சொல்கிறார் நீங்கள் ஆண்டுடைய கட்டளைகளை கடைபிடித்தால் இறைவன் கடவுளும் கொடுக்கக்கூடிய இரண்டாவது ஆசீர்வாதம் உங்கள் கடவுளாகிய ஆண்டவின் கட்டளைகளை நான் உங்களுக்கு கற்றுத்தருவேன் அவற்றை பின்பற்றுங்கள் ஆகவே மக்களினங்கள் முன்னிலையில் உங்கள் ஞானமும் அறிவாற்றலும் விளங்கும் நீங்கள் அந்த கட்டளைகளை கடைபிடித்தால் மற்ற மக்களுக்கு முன்னாடி நீங்கள் அறிவு உள்ளவர்களாய் ஞானம் உள்ளவர்களாய் நீங்கள் விளங்குவீங்க இதை கேள்விப்படும் அனைவரும் நீங்கள் கடவுளுடைய கட்டளைகளை கடைபிடிக்கிற மக்கள் என்று கேள்விப்படுகிற எல்லாரும் இப்பேரினும் ஞானமும் அறிவாற்றலுமாய் உள்ள மக்கள் என்பார்கள் பெரிய மாடுகளே ஆண்டுடைய கட்டளைகளை கடைபிடிக்கிற போது மக்கள் முன்னிலையில் நாம் அறிவார்ந்தவர்களாக நாம் ஞானம் உள்ளவர்களாய் மக்கள் நம்மை போற்றக்கூடிய விதத்தில் நாம் இருப்போம் ஆண்டுடைய கட்டளை கடைபிடிக்கிற போது மற்ற மக்கள் நம்மை பார்த்து பெருமையாக பேசக்கூடிய அளவிலே பெருமையாக போற்றக்கூடிய அளவிலே இந்த மக்கள் ஞானமும் அறிவாற்றுமாய் இருக்கிறார்கள் என்று மற்ற மக்கள் சொல்லக்கூடிய அளவுக்கு அவர்கள் மேன்மையாய் இருப்பார்கள் என்று மோகேசன் சொல்கிறார் பெரிய இன்றைக்கு ஆண்டுடைய உடைய கட்டளையில கடைபிடிக்கிற போது நம்மை சூழ்ந்து இருக்கக்கூடிய நம் வாழ்கிற பகுதியில் இருக்கக்கூடியவர்கள் நம்முடைய வாழ்க்கையை பார்த்து நம்முடைய பேச்சை பார்த்து நம்முடைய நடத்தையை பார்த்து ஆஹா எவ்வளோ நல்ல மனுஷன் எவ்வளோ நல்ல ஒரு கிறிஸ்தவன் எப்படிப்பட்ட ஒரு நல்ல குடும்பம் நல்ல பிள்ளைகளை பெற்ற பெற்றிருக்கிற ஒரு தகப்பன் நல்ல பிள்ளைகளை பெற்றெடுத்திருக்கிற ஒரு தாய் என்று மக்களினம் உங்களை போற்றுவார்கள் பெரிய மாணவர்களே முதல் ஆசிர்வாதம் பொருள் செல்வத்தை ஆண்டு கொடுக்கிறார் நாட்டு வளமையை ஆண்டு கொடுக்கிறார் இரண்டாவது செல்வத்தை பேரும் புகழ புகழையும் ஆண்டு கொடுக்கிறார் உங்களை மக்கள் பெருமையாக பேசுவார்கள் என்று சொல்லுகிறார் ஆண்டுடைய கட்டளை கடைபிடிக்கிறவர்கள் யோசித்து பாருங்கள் ஆண்டுடைய கட்டளை கடைபிடிக்காமல் இந்த உலகத்தில் அயோக்கியத்தனமாய் அடாவடித்தனமாய் பொய்யும் பொச்சடிப்புமாக ஏமாற்றுகிறவர்களாக அடுத்தவளை வஞ்சிக்கிறவர்களாக அடுத்தவளை துன்பப்படுத்துவர்களாக இருந்தால் நம்மை பற்றி என்ன பேசுவார்கள் ஆஹா கடவுளுடைய மக்கள் இயேசுனுடைய மக்கள் எவ்வளோ ஞானத்தோடு நடந்து கொள்கிறார்கள் எவ்வளோ மேன்மையாய் நடந்து கொள்கிறார்கள் எவ்வளோ ஆசிர்வாத மக்கள் சொல்லுவாங்களா எல்லாம் இங்கே தானே இருக்கிறீங்க என்ன சொல்லுவாங்க இதெல்லாம் எதுக்கு கிறிஸ்தவனாக இருக்கும் இதெல்லாம் எதுக்கு ஆண்டு கோயிலுக்கு போகிறாங்க சாமியை கும்பிட்றாங்க சாமியை கும்ப சம்மந்தமே சம்பந்தமே இல்லையே தூற்றுவார்கள் பெரியமாடுவில்லை ஆண்டு சொல்லியால் என் கட்டளைகளை எங்கள் கடைபிடித்தால் மக்களினம் உங்களை போற்றும் உங்களை பெருமையாக பேசுவார்கள் இன்னைக்கு ஒருவேளை நம்மை பற்றி மக்கள் பெருமையாக பேசலை நம்முடைய வாழ்க்கை பற்றி மிகவும் பெருமையாக சொல்லவில்லை என்றால் நாம் எங்கேயும் மிஸ் பண்ணி இருக்கிறோம் ஆண்டுடைய கட்டளை கடைபிடிக்காமல் இருக்கிறோம் என்பதுதான் அர்த்தம் ஆக ரெண்டாவது ஆசீர்வாதம் பேரும் புகழும் கிடைக்கும் மூன்றாவது நாம் குரல் எழுப்புங்கிற போது ஆண்டவுடைய கட்டளைகளை கடைபிடித்து நாம் குரல் எழுப்புகிற போது ஆண்டவரை நோக்கி நம்முடைய குரல் எழுப்புகிற போது எல்லாம் வல்ல கடவுள் நம் கடவுளாகிய ஆண்டவர் நம்மோடு உள்ளார் அவரை போல மக்களுக்கு மிகவும் நெருங்கிய கடவுள் இந்த உலகத்தில் வேறே யாரேனும் உண்டார் என்று மக்கள் போற்றுவார்கள் மூணாவது ஆசிர்வாதம் என்ன நாம் குரல் எழுப்புகிற போது ஆண்டவர் நம்முடைய குரலுக்கு நீங்க தான் செவி சாய்க்க மாட்டீங்க நான் சொல்றது ஆண்டு குரலுக்கு செவி சாய்க்கிறாராம் ஆண்டு கட்டளைகளை கடைபிடிக்கிற மக்களுக்கு அவர்கள் குரல் எழுப்புகிற போது அவர் செவி சாய்க்கிறார் இந்த மூன்று ஆசீர்வாதம் பெரிய மாணவர்களே இந்த வாசம் மிக அருமையாக நமக்கு சொல்கிறார் ஆண்டுடைய கட்டளைகளை கடைபிடித்தால் நீங்கள் வாழ்வடைவீர்கள் உரிமை நாட்டை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள் வளமும் வாழ்வும் பெற்றுக் கொள்வீர்கள் அங்கு எந்த ஆபத்தும் இருக்காது எந்த பிரச்சனையும் இருக்காது எந்த ரீடும் இருக்காது எந்த விதமான பிரச்சனைகளும் நம்முடைய வாழ்க்கைக்கு வராது நாம் நேர்மையோடு ஆண்டோடைய கட்டளை கடைபிடித்தால் வாழ்க்கை வாழ்வு கிடைக்கும் நாடு உரிமை பேராக நமக்கு கிடைக்கும் ரெண்டாவது பேரும் புகழும் கிடைக்கும் மூன்றாவது நாம் ஆண்டுவிடம் குரல் எழுப்புகிற போது அவர் நம்முடைய மண்காட்டுகளை கேட்கிறார் அவர் நம்முடைய அருகாமையில் இருக்கிறார் நமக்கு நெருக்கமாக இருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது இந்த மூன்று ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள கடவுளுடைய வார்த்தைகளை நாம் கேட்பது அல்ல கேட்பதோடு அல்ல அவற்றை கடைபிடிக்கிற மக்களாய் வாழ்வோம்